அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Logam Live YouTube channel. Logam Live குடும்பம் அனைவரும் லோகேஷன் பணிவான வணக்கங்கள். நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படியே ஒரே காரணத்துக்காக இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, மருதமலை மாமணியே முருகையா. இந்த பாடு எங்கே இருக்குது தெரியுமா? உங்களுக்கே தெரியும். அந்த பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். தீர்க்கவே முடியல. ஒரே ஒரு விஷயம், அந்த ஒரே விஷயம் கையில் எடுத்தாங்க. இன்றைக்கி இந்தியா முழுவதும் அவங்க ப்ராடக்ட் தான் பேசுதுங்க. அந்த ப்ராடக்ட் சாப்பிட்டா ஹாஸ்பிட்டலே வேண்டாம் அப்படின்னு, ஹாஸ்பிட்டல் அந்த கிராமம் வேண்டாங்கிறாங்க. அது என்ன மாதிரி ப்ராடக்ட்டு, அது எப்படி நம்ம சாப்பிட்லாம், அது என்ன மாதிரி விஷயங்களை மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி வீடியோ இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அனுஷிலா. நான் மருதமலை, கோயம்புத்தூர் மருதமலை அடிவாரத்துலேருந்து பேசுகிறேங்க. இப்போ இருக்கிற மக்கள் வந்து நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு தாங்க இருக்காங்க. அதுக்கு மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்ஸ்ன்றாங்க, பிபி, சுகர், அதுக்கப்புறம் ஒபிசிட்டி, ஹார்ட் டிசீஸ், அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டிஸார்டர் நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களோட சாப்பாட்டு முறைங்க, உணவு முறை. உணவு முறைன்னு இப்போ என்ன பார்க்குறோன்னா, இப்போ காலையில் எழுந்திரிச்சு என்னங்க சாப்பிட்றோம்? காலையில் இட்லி, தோசை, அப்புறம் நான் மத்தியானம் என்ன சாப்பிட்றோம்? சாப்பாடு. ஈவினிங்கும் அதே தான் சாப்பிட்றோம். இது மாதிரி சாப்பிட்றது எல்லாமே வெள்ளை அரிசியை கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. வெள்ளை அரிசி, வெள்ளை சுகரு, இதில் சாப்பிட்றதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ டிசீஸ்க்கு வர காரணமாக இருக்குது. அதே என்னோட தாத்தா காலம், என்னோடய பாட்டிலாம் பார்த்திங்கன்னா எண்பது வயசு வரைக்கும் தடி பிடிக்காமல் ஆரோக்கியமாகவும் திடமாகவும் வாழ்ந்தாங்க. அவங்க என்ன சாப்பிட்டு அப்படி வாழ்ந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து வெறும் ராகி, கம்பங்கூழ் அது மாதிரி சாப்பிட்டு வயலில் பாதி நேரம் வயலில் வேலை செஞ்சு உழைப்பும் போட்டாங்க, ஆரோக்கியமாகவும் வாழ்ந்தாங்க, சந்தோஷமாகவும் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ அந்த சந்தோஷமும் இல்லை, ஆரோக்கியமும் இல்லை. இப்போ எல்லாருமே வேலை வேலைன்னு ஓடி ஸ்ட்ரெஸ்ஸு க்ரியேட் பண்ணி நிறைய லைஃப் ஸ்டைல் டிஸார்டரை நாமளே கொண்டுக்கிறோங்க, கொண்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்மளோட உணவு உட்கொள்ளும் முறை தாங்க. ம் அப்போ உணவு உட்கொள்ளும் முறைன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வெள்ளை அரிசி, வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றதுனால தான் இவ்வளோ டிசீஸ் வருது. இதை நாம் மாற்றணும். இது மா பிற்காலத்தில் எப்படி சாப்பிட்டாங்களோ அந்த மாதிரி இப்பயும் நம்ம சாப்பிட்ணுன்னா, இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் கிட்ட போயிட்டு நம்ம வந்து ராகி களியும் கம்பங்கூழும் சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி வந்து மில்லட் ப்ராடக்டை வச்சு நாங்கள் மாடர்னைசேஷன் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால தான் எங்களோட கம்பெனி ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஹெர்போமில் நியூட்ரலைஸ் தொடங்கப்பட்டதுங்க. ஹெர்போமில்ன்றது வந்து ஹெர்போன்னா வந்து க்ரீனரி, நேச்சுரல் சம்மந்தமாகவும், மில்லட்டுன்றது வந்து மில்லட் சிறுதானியத்தை கொண்டுவும், நியூட்ரலைட்ஸ் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே நியூட்ரிஷன் ரிச்சாக இருக்கணும்னு தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் எங்களோட யூனிக்னஸ் பார்த்தோம்னா, நாங்கள் வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ், கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஆரோக்கியமான உணவு கொண்டு வந்துட்ருக்கோங்க. இப்போ எங்களோட ஸ்டார்ட் அப் கம்பெனியில் வந்து என்னென்ன மூலப்பொருட்கள் ஆட் பண்ணுறோன்றது உங்களுக்கு காமிக்க.
பிஸ்தா, முந்திரி, அத்திப்பழம், வரகு, சாமை, குதிரைவாலி, ராகி, தேன், அப்புறம் வெள்ளரி விதை, பப்பாளி, பாதாம், திராட்சை, பூசணி விதை, ஆளி விதை. எங்களுடைய ரா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நாங்கள் டைரெக்டாக விவசாயிகிட்டேருந்து வாங்குகிறோங்க. இந்த மாதிரி சிறு குறு விவசாயிகள் சிறுதானியத்தில் வந்து தருமபுரி மாவட்டம், அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து சிறு குறு விவசாயிகள் வந்து சிறுதானியத்தை கல்டிவேட் பண்ணுறவங்ககிட்ட டைரெக்டாக டைஅப் வச்சு வாங்கிட்டுருக்கோம். தருமபுரி மாவட்டத்தில் தான் இந்த சிறுதானியங்கள் வந்து விளைவிக்கிறாங்க. அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் நேரடியாக கொள்முதல் பண்ணுறோம். ராகி, வரகு, குதிரைவாலி, கம்பு எல்லாமே அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கிறோங்க. அவங்க வந்து கல் எப்படி விவசாயம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வானம் பூத்த பூமியாக பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து ஃபெர்டிலைசரோ பெஸ்டிசைடோ அடிக்க தேவையில்லை. இந்த சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதிகபட்சமான வேளாண் செலவு வந்து தேவைப்படாது. அதை வானம் பார்த்து பூமியாக வளர்றதுனால நம்மளுக்கு வந்து ஊட்டச்சத்தும் அதோட சத்து வந்து அப்படியே கிடைக்கும். இதெல்லாம் நம்ம அடிஷ்னலாக எதுவும் ஆட் பண்ணுறாதது இயற்கை விவசாயம் மூலிமா அவங்க விளைவிச்சு எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கும் ஒரு ஸ்டடி ஜென்ரே இன்கம் ஜென்ரேஷன் மாதிரி அவங்களுக்கு போகுது. இது இதை இது இவங்களை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த ப்ரொடக்ஷன், சிறுதானிய ப்ரொடக்ஷன் வந்து நாடளவில் வந்து அதிகரிக்குன்றதை சொல்லிக்கிறேங்க. இது மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ கொள்முதல் பண்ணுறது வந்து இங்கே எங்களை மாதிரி ஸ்டார்ட் அப் சிறுதானியத்தில் விளைவிக்கிறவங்க கிட்ட டைஅப் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு சோர்ஸ், இன்கம் சோர்ஸ் வந்து ரெகுலராக கிடைக்கிற மாதிரி பண்ணலாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து இப்போ மிடில் மேனு, புரோக்கர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு போகிற செலவு வந்து ரொம்ப அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து டைரெக்டாக கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சேர வேண்டிய பணம் வந்து போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மற்ற பொருட்கள் பார்க்குறதுனா அந்த முந்திரி, அந்த மாதிரி முந்திரி விவசாயிகள், அப்புறம் பிஸ்தா, அப்புறம் பாதாம், அதெல்லாம் வந்து டைரெக்டாக விவசாயிக்கிட்ட மூலிமா டைப் டைஅப் பண்ணி வாங்குறதுனால அவங்களும் பெனிஃபிட் ஆகுறாங்க. எங்களுக்கும் வந்து ஆரோக்கியமான கலப்படம் இல்லாமல் பொருட்கள் கிடைக்கிறதுனால தான் நாங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை தயாரிக்க பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருக்குதுங்க. அந்த மாதிரி தேனை பார்த்துக்கணும்னா நாங்கள் வந்து மார்த்தாண்டத்துலேருந்து வாங்குகிறோம். தேன் வந்து நாங்கள் வந்து மார்த்தாண்டத்துலேருந்து வாங்குறோங்க. இது வந்து கலப்படம் இல்லாமல் ஒரிஜினல் தேனை தான் வாங்குறதுனால சுவை எங்களோட தயாரிக்க சுவையும் வந்து அதிகப்படியான சுவை கொண்ட உணவாக நாங்கள் தயாரிக்கிறோங்க.
எங்களோட மதிப்பு கூட்ட பொருளான ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெர்போமில் நியூட்ரலைட்ஸ் மல்டி மில்லட் முஸ்லிங்க. இதில் வந்து ராகி, வரகு, குதிரைவாலி, சாமை ஆட் பண்ணிகிட்ருக்கோம். அதோட ட்ரை நட்ஸு பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, அதுக்கப்புறம் உலர் திராட்சைகள், பழங்கள் ஆட் பண்ணி ஒரு சுவை கூட்டும் பொருளாக நாங்கள் தயாரிச்சிட்ருக்கோங்க. இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸும் கலர்ஸும் ஆட் பண்ணல. இதை நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை பால் ஊற்றியும் இல்லை சுடு தண்ணி ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு எனர்ஜி தரக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு ப்ராடக்ட்டு இதை விட இது வந்து யூனிக்னஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளேவர்ஸு, கலர்ஸு, எந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னரும் ஆட் பண்ணுறது இல்லைங்க. அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இதிலே வந்து choco nuts, Herbomil Nutrilites choco nuts multi millet முஸ்லிங்க. இதில் வந்து நாங்கள் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். குழந்தைங்களுக்கு ஃபேவராக பிடிக்குன்றதுக்காக கொக்கோ ஃப்ளேவர் ஆட் பண்ணுறோம். இது வந்து ஊட்டியில் கொக்கோ ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து டைரெக்டாக வாங்குகிறோம். இதில் எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் ஹெல்த்தி ப்ராடக்டாக தயாரிச்சிட்ருக்கோங்க. அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வந்து வீட் முஸ்லி, ஹெர்போமில் நியூட்ரலைட்ஸ் வீட் முஸ்லிங்க. இதில் என்னன்னு பார்த்தோம்னா வீட் கோதுமை அவலையும் ஓட்ஸும் கலந்து இதுலேயும் அதே மாதிரி ட்ரை நட்ஸ், ஃப்ரூட்ஸு ஆட் பண்ணி ஹனியும் ஜாகரியும் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸும் ஆட் பண்ணுறதில்ல. இது ஒரு எனர்ஜி தரக்கூடிய காலை உணவாக எடுத்துக்கலாம். இப்போ சர்விங் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி கிராம்ஸ் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து அதே கோதுமை மாவில் வந்து சாக்கோ ஃப்ளேவர் போட்டு Herbomil Nutrilites choco nuts wheat muesli ready பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நாங்கள் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ட்ராவல்ஸ்க்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு எனர்ஜி தரக்கூடிய ப்ராடக்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெர்போமில் நியூட்ரலைட்ஸ் ஏபிசி மால்ட்டுங்க. ஏபிசின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டு, அது கூட ஜாகரி, பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே ஆட் பண்ணி ஒரு பவுடர் ஃபார்மில் கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு காலையில் எழுந்திரிச்சி டீ காஃபிக்கு பதிலாக இந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி நம்ம கன்சியூம் பண்ணோன்னா நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம ஸ்கின் எல்லாம் க்ளோ ஆகுங்க. அடுத்த ப்ராடக்ட் நம்மளது என்னன்னு பார்த்தோம்னா ஹெர்போமில் நியூட்ரலைட்ஸ் ஸ்ப்ரவுட்டட் ராகி மால்ட்டுங்க. இதில் வந்து முளை கட்டின ராகியை வந்து பவுடர் ஆக்கி அது கூட வெல்லமும் முந்திரி, பாதாம் எல்லாம் சேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒரு ஹெல்த்தி ட்ரிங்காக நம்ம கன்சியூம் பண்ணிக்கலாங்க. டீ காஃபிக்கு பதிலாக இதை நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ எங்களோட கம்பெனி ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸு, சுகர்ஸு எதுவுமே ஆட் பண்ணாமல் கொடுத்துட்ருக்கோங்க. அதனால இப்போ நீங்கள் குழந்தைகளுக்கு பயப்படாமல் இப்போ கடையில் விற்கிற பொருட்கள் பிஸ்கெட்டு முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா அதோட இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு, அதில் எவ்வளோ வந்து கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் இன்ன ரேட்டுக்கு மார்க்கெட்டில் அதெல்லாம் இல்லாத ஒரு ப்ராடக்ட்டு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நாங்கள் அந்த மாதிரி ப்ராடக்டை வந்து நாங்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். இதனால குழந்தைங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டும் ஊட்டச்சத்துமும் கிடைக்குங்க. நாம் வந்து டேஸ்ட்டுக்காக அஞ்சு ரூபா கிடைக்கிற பொருட்களை வாங்கி கொடுத்து நிறைய நோயை வர வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஊட்டச்சத்தும் எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் பொருட்களை வந்து குழந்தைங்களை முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் தாராளமாக பயப்படாமல் எங்களோட நிறுவனத்தோட ப்ராடக்ட் எல்லாமே வந்து நீங்கள் சாப்பிட்லாங்க.
இதில் வந்து ஆரோக்கியம் மட்டும்தான் எங்களோட முக்கிய நோக்கமாகவும், வரப்போகிற சங்கதிங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராடக்டை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழணுன்றதுனால தான் எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே தயாரிச்சிட்ருக்கோம். நீங்கள் வந்து வெளியே அந்த அஞ்சு ரூபாய் பேக்கெட்டில் எவ்வளோ artificial flavours, sweetness, additives add பண்ணியிருக்காங்க. அதனால் என்ன டிசீஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து டயபெட்டிக்ஸ், கேன்சர் எல்லாமே வருது. இதை தவிர்க்கணும். இந்த தவிர்த்து ஆரோக்கியமான உணவை வந்து எந்த ஒரு கலப்படம் இல்லாமல், கெமிக்கல் இல்லாமல் எப்படி கொண்டு வரணும்னு ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பார்த்து பார்த்து நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். குவாலிட்டி வைஸ், டேஸ்ட் வைஸ் எங்களை வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறது கிடையாதுங்க. இதுக்கு உங்களோட மக்களாகிய உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது. எங்களோட ப்ராடக்ட் எப்படி நாங்கள் சாப்பிட்லாம் அப்படின்றத உங்களுக்கு லைவாக காமிச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ஹாட் மில்க் எடுத்துக்கிறோம், சூடான பால். அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்டை ஓப்பன் பண்ணுறோம். இந்த ப்ரா இந்த ப்ராடக்ட்டை நம்ம எப்படி சாப்பிட்லாம், ஹெர்போமில் நியூட்ரலைட்ஸ் சாக்கோநட் மல்டி முஸ்லி வந்து எப்படி சாப்பிட்லான்னா, ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து சூடான பாலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் தனியாக. அதுக்கப்புறம் இப்போ கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு இது கட் பண்ணி நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு நேரத்துக்கு தேவையானது ஃபார்ட்டி கிராம்ஸ்னால் ஒரு த்ரீ டு ஃபோர் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ரெசின்னு, ஃபிக்கு எல்லாமே இருக்குங்க. இது கூட நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம், சூடான பால். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது சூடான பாலுன்னு மட்டும் இல்லைங்க, ஹாட் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு பால் பிடிக்காமல் இருக்கலாம், ஹாட் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு யோகட் தேவைப்படும், யோகட்டில் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு யோகட் ஆட் பண்ணி கூட இந்த நம்மளோட ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது அவ்வளோ எனர்ஜியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். காலையில், ஈவினிங், நைட்டு ஸ்நா இது கூட நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இப்படி கலக்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸோ ஒரு ஒன் மினிட்ஸ் இருந்தால் போதும். ஆல்ரெடி நாங்கள் ப்ராசஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் ஈஸியாக வந்து அதோட ஃப்ளேக் இது மல்ஜ் ஆயிரும் மில்கோட. நீங்கள் இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துக்கலாம். எம்மியாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஏற்ற ஒரு சிறுதானிய உணவாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
மேம், இப்போ நீங்கள் வந்து வீடியோவில் எல்லாமே காமிச்சிங்க, மக்கள் எல்லாம் தெளிவாக பார்த்துட்டாங்க. இப்போ கடையில் வாங்குகிற அந்த சாக்கோ ஃப்ளேவருக்கும் உங்கள்கிட்ட வாங்குறதுக்கும் மேஜராக என்ன வித்தியாசம் மேம்? இன்றைக்கி மக்கள் எல்லாமே ரேட்டு தான் பார்க்குறாங்க. ஸோ உங்கள் மில்லர்ஸ் அதிகமாக மிக்ஸ் பண்ணால் ரேட்டு தான் அதிகமாக மாற்றம். எப்படி பாமர மக்கள் எப்படி வாங்குவாங்க?
இப்போ எங்களோட ப்ராடக்ட்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாமே வந்து டைரெக்டாக விவசாயிங்கிட்டேருந்து வாங்குறோங்க. அதனால் எங்களுக்கு வந்து ரேட்டை விட குவாலிட்டி தான் முக்கியன்றது பார்க்குறோம். அது இல்லாமல் இதோட எந்த கலப்படம் இல்லாமல் இருக்கணுன்றது எங்களோட முக்கிய குறிக்கோளாக கருதுகிறோங்க. அதனால் எங்களுக்கு வந்து மற்ற ஃப்ளே டைரெக்டாக நாங்கள் ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்தால் ஒரிஜினல் ஃப்ளேவர்ஸ் எங்கள் ப்ராடக்ட்டு கிடைக்குதுங்க.
ஓகே, அதாவது நீங்கள் சொல்கிறது என்னன்னா முழுக்க முழுக்க பாரம்பரிய முறை இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
Okay ma'am. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ மூலமே பார்த்தீங்களா? ஒரு நோய் நொடி வராமல் இருக்க என்ன விஷயம் மேடம் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கி உங்கள் குழந்தைங்க கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே கொடுங்க. கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டலே வேணாம்னு சொல்லியிருக்க வந்துருவாங்க. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேடத்தோட நம்பர் ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷன் ஓடிட்டுருக்கு, கேட்டு புக் பண்ணிக்கிங்க. உங்களோட உங்கள் Lokesh, tata bye, see you ma'am. Bye சொல்லுங்கள் மேம்.
பாய்.